முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். விநாயகரை பிடித்து கொண்டு இந்த பதினஞ்சு நாட்கள் செல்வது நன்மை தரும். பதட்டம் கூடவே கூடாது. ப்ரெஷர் ஏறக்கூடாது. நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் வரக்கூடாது. தூக்கமின்மை பெரிய தொந்தரவாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். எல்லா வேலைகளும் உங்களிடத்திலே சுமத்துவார்கள். அதற்கேற்றவாறு உங்களுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவையற்ற கமிட்மெண்ட்டுகளுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடாது. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும். ஏனென்றால் நிறைய வேலைகள் நிச்சயமாக வரும். அரசு துறை அரசியல்வாதிகள் எல்லாம் பதட்டப்படாமல் இருக்கக்கூடிய மாதம். தேவையில்லாத ஏதாவது சொல்லிவிட்டு பிறகு வருத்தப்படுவதெல்லாம் ஏற்படும். யாராவது உணர்ச்சி வசப்பட்டு சிலர் பேசுவார்கள், அதற்காக மாட்டிக்கொள்ளாதீர்கள். உறவு முறையில் சிறிய கோபதாபங்கள் கூட பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், மேலதிகாரிகள் விஷயத்திலோ உடன் வேலை செய்பவர்கள் விஷயத்திலோ சிறிய கோபதாபம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது முக்கியம். செவ்வாய் நீச்சமாகி இருந்தாலும் செவ்வாய் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதினாறாம் தேதி கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. முடிந்த அளவுக்கு எப்பொழுதும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு ஒரு சிதற்காய் உடைப்பது நன்மை. தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள் அடிக்கடிக்கு வரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதிக கவனமாக இருந்தால் போதும். தொழில் முறையாக குரு பார்வையுடைய அனுகூலம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். ஆகவே பதட்டம் இல்லாமல் இருந்தால் மேஷத்துக்கு நன்மை. பதட்டம் ஏற்பட்டால் எதிரிகளுக்கு நன்மை. எது எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள்.